சொல்கிறேன். நான் உங்கள் இடத்துல இருந்து ஒரு ஆழ்ந்த கேள்வியை கேட்கிறேன். இந்த கேள்விக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப யோசிச்சு பதில் சொல்லணும், ஓகேவா? உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள்கிட்ட விடை பெறாமையே உங்களை விட்டு பிரிந்து போன ஒரு நபரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு நபர் கண்டிப்பாக இருப்பாங்க. அது உங்கள் தாயாகவோ இல்லை தந்தையாகவோ இருக்கலாம், அல்லது உங்களோட நண்பராக இருக்கலாம், அல்லது மோசமாக முடிவடைஞ்ச நீங்கள் மறக்கணும்னு நினைக்கின்ற ஒரு கடந்த கால உறவாக கூட இருக்கலாம். அந்த நபர் இறந்து கூட போயிருக்கலாம், அல்லது உயிரோடு இருக்கலாம். ஆனால் அந்த நபரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள ரொம்ப பயப்படலாம். ஆனால் உண்மை என்னன்னா, எதிர்பாராத விதமாக நம்ம வாழ்க்கையில் யாரையாவையோ அல்லது எதையாவதையோ நம்ம கண்டிப்பாக இழந்திருப்போம். அதனால இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஒரு நினைவூட்டலாக பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் நேசிக்கிற நபர் வந்து கண்டிப்பாக எப்போவுமே உங்கள் கூட இருக்க போகிறதில்ல. என்னைக்காவது ஒரு நாள் இல்லாமல் போயிடலாம். உங்கள் பெற்றோர்கள் வந்து உடல் நலம் குன்றி போகலாம். உங்கள் நண்பர்கள் வந்து எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களையோ அல்லது உங்கள் குழந்தைகளையோ நீங்கள் வந்து பிரிய நேரலாம். எனவே தயவு செஞ்சு உங்கள் ஒவ்வொரு உறவையும் வந்து நீங்கள் மதித்து பாராட்ட கற்றுக்குங்க. ஏன்னா அந்த உறவுன்றது வந்து எப்போதுமே உங்கள் கூட இருக்க போவதில்லை. இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் ரொம்பவும் மிஸ் பண்ண, உங்கள்கிட்ட விடை பெறாமல் உங்களை விட்டு பிரிஞ்சு போன ஒரு நபர் உங்கள் மனசுக்கு வந்தால் அந்த நபரோட பேரை கமெண்ட்ல பதிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் அந்த நபருக்கு ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களோட பிரிஞ்சு போன ஒரு உறவு ஒன்றாச்சு அப்படின்னா இந்த வீடியோ போட்டதுக்கான முழு பலனை நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி நினச்சி சந்தோஷப்படுவேன். இன்னும் சொல்கிறேன்.